Athi Siddhar T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ராசி பலனில் கும்பராசிக்கு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ரொம்ப பயந்துகிட்டு இருக்கக்கூடியவங்க, ஏழரை சனி நடக்குது, சனி பகவான் என்ன பண்ணுவாரோ ஏது பண்ணுவாரோ அப்படின்லாம் நினச்சிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு ஸோ நல்ல மாதமாக தான் இருக்குது. பெரிய ஏழரை சனியெல்லாம் பெரிய தொந்தரவுகளை பண்ணாது அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம், உடல்நிலையில் கவனம் தேவை அப்படிங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. எப்போவுமே இந்த ராசியினரை பொறுத்த வரைக்கும் ரகசியங்களை வெளியில சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி உடல்நிலையில் ஏற்படக்கூடிய விஷயங்களையும் வெளியில சொல்ல மாட்டாங்க. அது நீங்க மருத்துவர்கள்கிட்ட நீங்க சொன்னீங்க அப்படின்னா அதற்கான தீர்வுகள் கிடைக்கும். ஸோ அதை நீங்க செய்யணும் அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல சொல்லிக்க விரும்புகிறேன். ஸோ அதை சொன்னீங்க அப்படின்னா அதுக்கான தீர்வு உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். அதே மாதிரி இந்த ராசியினரை பொறுத்த வரைக்கும் வேலை வாய்ப்புகளில் வேலை வாய்ப்புகள் தொழிலை பொறுத்த வரைக்கும் பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை. புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ ப்ரமோஷனுக்கு கொஞ்சம் நாள் எடுத்துக்கிட்டாலும் கொஞ்சம் லேட்டாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அடுத்து நீங்கள் வேலை மாறுதலை பற்றி இப்போ எதுவும் யோசிக்க வேண்டாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வேலை மாறுதல், நான் இந்த கம்பெனிலேருந்து வேறு கம்பெனிக்கு போகிறேன் அல்லது இந்த வேலையிலேருந்து வேறு வேலை செய்கிறேன் அப்படின்ற மாதிரி மாறுதல் எதுவும் இந்த மாதத்தில் தவிர்க்கிறது கொஞ்சம் நல்லது. ஸோ இந்த ராசியினரை பொறுத்த வரைக்கும் உடல்நிலையில கொஞ்சம் கவனம் தேவை. மற்றபடி வேற எதுவும் தொந்தரவுகள் இல்லை அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கலாம். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.